ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியமாக பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம், திருவாசகம் எனும் தேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம்? அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம், அதாவது உன் மேலே யார் அன்பு செலுத்துகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீ அன்பர். யாவையுமாம் அல்லையுமாம், இன்பமும் சரி துன்பமும் சரி, ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே, எந்த கஷ்டம் வந்தாலுமே நம்மளுக்கு வந்து சிவபெருமான் உடனே காட்சி கொடுத்து அதை நீக்கிடுவார். அவர் எப்படிப்பட்டவர்? ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஆதியும் அந்தமும் இல்லாதவர். ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, என்னை அப்படியே அவர்கிட்ட ஈர்த்துக்கிட்டாரு. கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின், அவரை நம்ம முழுசாக புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இந்த அவருடைய அன்பை வந்து நம்ம உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. Okay, bye. Radhe Krishna.